அக்கா, சீதாக்கா. ஆ வா மலரே, வா உள்ள வா. ஏன் அங்கே நிக்கிற? என்னக்கா பண்றீங்க? வேலையா இருக்கிறீங்களா? இல்ல இல்ல, இரு வரேன் நானு. என்னக்கா, இன்னும் வீட்டுல வேலை முடியலையா? அது ஏன் மலரு கேட்கறேன், இந்த காத்துக்கு இந்த மரத்துல இருக்கிற இலை பூரா அப்படியே விழுந்திருக்குது, எல்லாம் குப்பையா கிடக்குது. வாரு எத்தனை வாட்டி தான் கூட்டி கூட்டி அள்ளுறதுன்னு தெரியல. அது நம்ம வீட்டு மரத்துல கூட அந்த அளவுக்கு குழுகுறதுல நான் எல்லாம் தள்ளி தான் வச்சிருக்கிறேன். இந்த பக்கத்து வீட்டுக்காரி மரத்துல இருந்தது அத்தனை இலை உழுகுது. அந்த பொம்பளை கிட்ட எத்தனை தடவை தான் சொல்றது, இந்த பக்கம் வர கிளைய வச்சு வெட்டி விட்டுருங்கன்னு கேட்கறதே இல்லை. அது பூ மரம் மட்டும்தான் அவ வீட்டுல இருக்குது, மிச்சது பூரா இங்கே தான் இருக்குது. பூரா குப்பையும் எல்லாம் இங்கே தான் உழுகுது. நான் தான் என்னதான் பண்றதுன்னு தெரியல எனக்கு. நீங்க எதுக்குக்கா சும்மா சொல்லிட்டு இருக்கிறீங்க? மாமா கிட்ட சொல்லி இந்த பக்கம் இருக்கிறது அத்தனை வெட்டி விட்டுற வேண்டியதுதானே. அப்ப சரியா போகும். மரத்தை மட்டும் அவக்கு அங்க இருக்குதுன்னு சொல்றீங்களா, அதை விட்டுட்டு இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் வெட்டி எடுத்துருங்க. அப்படிதான் பண்ணணும். அந்த மரத்துல ஒரு பிரயோஜனம் இல்ல, சும்மா வச்சிருக்கிறா. அதுல காயும் இல்ல, பூவும் இல்ல, ஒண்ணும் இல்ல, வெறும் இலை மட்டும்தான் இருக்குது. அந்த இலையே தான் உழுகுது. வேற அந்த மரத்தினால என்ன ஒரு இதுவும் இல்ல, ஏ குப்பை தான் வருது, வேற ஒண்ணுமே இல்ல. நீ சொல்ற மாதிரி மாமா கிட்ட சொல்லி ஒரு ஆளை வர சொல்லியாச்சு நம்மளாச்சும் வெட்டி எடுத்துடலான் இருக்குது. எனக்கு அவ்வளோ கோவமா வருது. பொழுதன்னைக்கு இதே அல்ற வேலையா இருக்குது. பிள்ளைங்க கிட்ட சொன்னா கோவப்படுறாளுங்க. நீ போ நான் போட்டு, இப்பதான் நான் கூட்டுனேன், அப்புறம் உளுந்து நாங்க என்ன பண்றதுன்னு சண்டைக்கு வராளுங்க. ஆமாக்கா பாருங்க, காத்து இப்ப ரொம்ப அடிக்கிறனால அப்படிதான் இருக்குது. சரி விடுங்க, அதை ஒரு நாளைக்கு வெட்டிடுங்க, வேலை இல்லாத சமயம் பார்த்து. ஆமா மலர், அப்படிதான் பண்ணணும். சரி வா மலர், உட்காரு வா. இல்லக்கா, மறுபடியும் தோட்டத்துக்கு தான் போகணும் மாட்டிருக்குது. சரி அதான் உங்களை கூட்டிட்டு போலான்ட்டு தான் வந்தேன். ஏன் மலரு இப்ப தோட்டத்துக்கு இந்நேரத்துக்கு மேல? அதான் உங்க வீட்டுக்காரர் பையனை கொண்டு போய் சுரேஷ் சாப்பாடு கொடுக்குறான்னு சொன்னா அப்புறம் என்ன? சாப்பாடெல்லாம் பையன் கொடுத்துட்டு வந்துட்டாக்கா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. இதை இதை பூவு கொஞ்சம் எடுக்கணும் மாமாக்கா. இப்பதான் ஃபோன் பண்றாரு, பையன்கிட்டயே சொல்லி விட்டுட்டு எனக்கு கூப்பிட்டு சொல்றாரு. ஏன் ஏன் இப்ப சொல்றீங்கன்னா, சரி மதியம் நீ வருவீல அப்ப சொல்லிக்கலான்ட்டு இருந்தா அப்படிங்கிறாரு. சரி பூ எடுக்கணும்னாலும் கொஞ்சம் வயசால தானே எடுக்க முடியும், அதனாலதான் அப்படி சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். சரி இருமலர், யாரோ பிள்ளைங்க வந்துட்டாங்களா, சொல்லிட்டு போலாம் இரு. அவங்க ஏதோ சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்களாட்டு இருக்குது, சொல்லிட்டு போலாம். ஆ சரிக்கா. சரி வா மலர், காப்பி போட்டு வச்சிருக்கிறேன், குடிச்சிட்டு கிளம்பலாம் வா. வேண்டாக்கா, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, இப்பவே நேரமாச்சு, நீ நான் அவ்வளோ தூரம் நடந்து வேற போகணும்லக்கா. சரி போலாம், அதான் போட்டு ரெடியாக தான் வச்சிருக்கிறேன், வா குடிச்சிட்டு மட்டும் கிளம்பலாம். ஆ சரிக்கா. இந்த நிலாக்கு சின்ன பிள்ளைக்கு வேணும் சொல்லிரு மலரு, அவங்களும் வரட்டும், வந்து ஏதாவது கூட கொஞ்சம் எடுத்து போடுவாங்கல்ல. ஆ சரிக்கா. ஆ சரி, ஃபோன் பண்ணி சொல்கிறேன், எங்கே இருக்கிறாங்களோ என்னமோ தெரியல அவங்க. சரி வா, காபி குடிச்சிட்டே ஃபோன் பண்ணுவியாம்மா. ஆ சரிக்கா.
ஏ ஏன்டி நான் சொல்கிறத நம்பவே மாட்டேங்கிறீங்க? என் கூட வந்து பாருங்க, உங்களுக்கே தெரியும். இப்போதான் கண்ணால நான் பார்த்துட்டு வரேன், நம்பவே மாட்டேங்கிறீங்க.
ஏ என்ன சின்ன புள்ள நீ, நீ சொல்றது பார்த்தா நம்புற மாதிரியா இருக்குது. யாராச்சும் இப்படியெல்லாம் சொல்லுவாங்களா? இந்த காலத்துல இந்த மாதிரியெல்லாம் இருக்குமா? ஏன் சின்ன புள்ள நீ எப்ப பார்த்தாலும் எதையாவது விளையாடிட்டே இருப்ப.
ஏ நிலா, நீயாச்சும் நம்புடி. அழகிக்கு தான் பெருசா ஒன்றும் தெரியாது, நீ உனக்கு தான் தெரியும்ல. நம்ம கூட ஒன்று ரெண்டு தடவை போய் இந்த மாதிரி எல்லாம் மாட்டி இருக்கிறோம்ல, உனக்காச்சும் தெரியும்ல. இப்பவும் இந்த மாதிரி எல்லாம் இருக்குதுடி. ஏ நிலா, நீயாச்சும் சொல்லுடி அழகிக்கு. உண்மையை தாண்டி இப்போ தாண்டி நான் பார்த்துட்டு வரேன். நீங்கள் வேணா என் கூட வாங்க, நானே காட்டுறேன் உங்களுக்கு.
சரி சின்ன புள்ள, இப்ப என்னதான் சொல்ல வர நீ?
ஏண்டி அப்போ நீயும் நம்பலையா? ஆ அடியே இப்போ தாண்டி நான் பார்த்துட்டு வரேன். நான் பாட்டுக்கு அழகி வீட்டுக்கு தான் வந்துட்டு இருந்தேன் எங்கள் அத்தை கிட்ட சொல்லிட்டு. சரி சாயங்காலம் அப்படியே பால் வாங்கிட்டு போகணும் எங்கள் அண்ணி வீட்டில். சரி கொஞ்ச நேரம் எங்கள் அழகி வீட்டில் இருந்துட்டு அப்புறம் போகலாம், எப்படி நீ இங்கே தான் இருப்பான்னு நினச்சிட்டு நான் பாட்டுக்கு நடந்து வந்துட்டே இருந்தேன்டி. அதான் அந்த வர்ற வழியில் அந்த ஒரு பழைய வீடு ஒன்று இருக்கும், அந்த தாத்தாவோட வீடு. அந்த வீட்டுக்குள்ளே இருந்து ஏதோ ஒரு மாதிரி சவுண்டு கேட்டுச்சுடி. சரி என்னடா இந்த வீட்டில் தான் யாருமே இருக்க மாட்டாங்களே அப்படின்னு நினச்சிட்டு போய் எட்டி பார்த்தேன். பார்த்தா அடுப்பில் காலை வச்சுட்டு ஏதோ உட்காந்துட்டு இருக்குதுடி. அதை பார்த்து அப்படியே ஷாக் ஆகி நான் நிற்கவே இல்லை அங்கே. அப்படியே சடனாக திரும்ப ஓடி வந்துட்டேன்.
ஏன் இல்லை இந்த சின்ன பிள்ளை சொல்றது நீயுமா நம்புற? இந்த காலத்துல இப்படி எல்லாமா இருக்குண்டி, அடுப்புல ஏதோ காலை வச்சுட்டு ஏதோ உட்காந்துட்டு இருக்குதுங்கிறா, என்னடி வா? ஏ சொல்ல முடியாதுடி, இருந்தாலும் இருக்குமா என்னமோ. நாங்க சின்ன பிள்ளை சொன்ன மாதிரி ஒரு தடவை ஒரு பங்களாக்குள்ள எல்லாம் போய் மாட்டி இருக்கிறோம் தெரியுமா, அங்கெல்லாம் இந்த மாதிரி இருந்தது. ஆனா இப்ப இவ சொல்றத பார்த்தா இவ ஏதோ ஜெகன்மோகினி கணக்கால கதை சொல்லிட்டு இருக்கிறா. சரி ஒரு எட்டு என்னன்னு போய் பார்த்துட்டு வந்துருவோம், அப்பதான் இவ பேசாம இருப்பா. இல்லாட்டி நம்பலையா நம்பலையான்னு அதையே பிடிச்சி கேட்டுட்டு இருப்பா. சரி சின்ன புள்ள நாங்க வந்து பாக்குறோம், நீ சொல்றது மட்டும் உண்மை இல்லாம இருக்கட்டும், அப்புறம் இருக்குது உனக்கு. சரி வா, முதல்ல இந்த பொருளெல்லாம் கொண்டு போய் அழகி வீட்டுல வச்சுட்டு அப்படியே போலாம் வா.
பரவாயில்லடி, ஏதோ வந்து பார்க்குறேன்னாச்சும் சொன்னீங்களே, அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். சரி வாங்க, இது வச்சுட்டு அப்புறம் என் கூட வாங்க, நான் காட்டுறேன். சரி இந்த பக்கெட்டு சேர் என்ன இதையும் வாங்கியிருக்கிறீங்களா? எடுத்துக்கிட்டேன் நான்.
ஆ சரி சரி எடுத்துட்டு வா, இந்த அழகி வீட்டுல கொண்டு போய் வச்சுட்டு அப்புறம் போலாம் வா.
ஆ சரி. ஏ போகலாமாடி?
இரு சின்ன புள்ள ஏதோ ஃபோன் அடிக்கிற மாதிரி இருக்குது, யாருன்னு பார்த்துட்டு போலாம் இரு என்னன்னு பேசிட்டு. ஹலோ, ஆ சொல்லுங்க மலரக்கா. நிலா எங்க நிலா இருக்கிறீங்க? ஏக்கா சும்மா இதான் இங்கே தான் இருக்கிறோம், அதான் அந்த அழகி வீட்டுக்கிட்ட தான் இருக்கிறோம். ஏக்கா? ஓ அப்படியா, சரி சரி. பூ எடுக்கிற தோட்டத்துக்கு போகணும், வரீங்களா? பூ எடுக்கிறக்காக்கா? சரிக்கா வரக்கா. ஆ சரி நீலா, நான் இங்கே சீத்தக்கா வீட்டில் தான் இருக்கிறேன், நான் அப்படியே வந்துட்டு இருக்கிறேன். நீங்களும் அப்படியே அங்கிருந்து வர்றீங்களா? அந்த தோட்டத்துக்கு போகிற முக்கில் வந்து நிற்கிறீங்களா? ஆ சரிக்கா, அதான் தெக்கால போகிற தோட்டத்து வழியா தானே? ஆமா நீலா, இது பூத்தோட்டம் அங்கே தானே இருக்குது. ஆமா அதான் அந்த உன்னோட ஃப்ரெண்டு அந்த அழகி, அந்த பிள்ளைகிட்டே சொல்லிடு, அப்படியே கூட்டிட்டு வா. சின்ன பிள்ளை இருந்தாலும் கூட்டிட்டு வா. அவளை ஃபோன் பண்ண அவ என்னைக்கே எடுத்திருக்கிறா, அவ எடுக்கவே இல்லை. நீ பார்த்தா சொல்லிடு, இல்லாட்டி வர வழியில அவ இருந்தானே கூட்டிட்டு வா. ஆ சரிக்கா சரிக்கா, நான் கூட்டிட்டு வரேன். நான் அழகி சின்ன பிள்ளையெல்லாம் எங்க கூட தான் இருக்கிறாங்க, நான் கூட்டிட்டு வரேக்கா. அதுக்குள்ள இங்க ஒரு சின்ன பஞ்சாயத்து ஆகி போச்சு, நான் வந்து சொல்றேன். சரி நாங்கள் வந்துடுறேக்கா, நீங்க வந்துருக்காங்க. ஆ சரி நீலா. என் அழகி மலரக்கா தாண்டி ஃபோன் பண்ணாங்க, ஏதோ தோட்டத்தில் பூ எடுக்கிறதுக்கு போகணுமாமா. சரி நீ வரையா போலாம்? ஆ சரி நீலா. ஏ வாடி சின்ன புள்ள, அந்த பூ தோட்டத்துக்கு போலாம், பூ எடுக்கிறதுக்கு அந்த அக்கா வர சொல்லியிருக்கிறாங்க, வா.
ஏ என்னடி பூத்தோட்டத்துக்கு போகலாம், ஆனால் போகிற வழி இல்லாதானடி அது அந்த வீடு இருக்குது. அங்கே எட்டி பார்த்துட்டு அப்படியே போகலாடி. சொன்னால் கேளுங்கடி, வாங்கடி.
ஏ என்ன சின்ன புள்ள நீ, அவங்க ஏதோ பூ எடுக்கிறதுக்கு போற கூப்பிடுறாங்க, சரி போயிட்டு வரலாம் வா, வரும்போது வேணா பார்த்துக்கலாம். ஆமாடி சின்ன புள்ள வாடி.
ஏ சரிடி, நீங்கள் தான் நான் சொன்னால் நம்பவே மாட்டேங்கிறீங்களே. போகிற வழி தானே, அங்கே ஜன்னல் வழியில கூட பாருங்க எப்படி இருக்குதுன்னு, அது மட்டும் பார்த்துட்டு போகலாண்டி. இல்லாட்டி எனக்கு அது உறுத்திட்டே இருக்குடி. சொன்னால் கேளுங்கடி.
ஸோ அழகி, இவன் நம்ம என்ன சொன்னாலும் கேட்க மாட்டா, வா போகிற வழி தான் அந்த வீடு இருக்குது, ஒரு எட்டு அப்படியே பார்த்துட்டு போலாம் வா. ஸோ என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறீங்க, சரி வாங்க போகலாம்.
நம்ம பார்த்தது இவங்க பார்த்தாதான் இவங்களுக்கு தெரியும். அது வரைக்கும் இவங்க நம்ம என்ன சொன்னாலும் நம்பவே மாட்டேங்கிறாங்க. இருடி இருக்குது உங்களுக்கு, இரு.
ஏ வாடி போகலாம், டைம் ஆச்சு வா.
பேயை பார்க்கறதுக்கு டைம் ஆச்சாமா? டைம் இருடி, வந்து பாருங்க, அப்புறம் தானே தெரியும் உங்களுக்கு.
எங்க வந்து நிக்கிறேன்னு சொன்னாங்க மலரே? அதாக்கா தோட்டத்துக்கு போற வழியில அந்த தெற்கு மூலையில தான் நிக்கிறானாங்க. சரி வாங்க போய் பார்த்துக்கலாம். ஆ சரி மலரே. என்ன பூ எடுக்கணும் மலரே? எந்த தோட்டத்துக்கு? சாமந்தி பூவா? இல்லக்கா மல்லிப்பூவும் அந்த ஜாதி மல்லியும் தாக்கா எடுக்கணும். ஓ அப்படியா, சரி சரி. சாமந்தி பூ இருந்ததுக்கா, அது ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவரே எடுத்துட்டாராமா. நீ மறுக்கா எடுக்கணும்னா அப்புறம் ஒரு பத்து நாள் ஆகும்க்கா.
ஏ நிலா, நீயே எட்டி பாருடி.
நீ தான் கூட்டிட்டு வந்த, நீயே காமி.
சரி சரி, சத்தம் போடாதா, இரு பார்க்கலாம். ஏ அழகி வந்து எட்டி பாருவா, அப்படியே ஜன்னல் வழியே பாருங்க.
ஏய் என்னடி நிலா, ஒண்ணுமே இல்ல.
என்னடி உங்களுக்கு எதுவும் தெரியலையா? அங்க பாருடி, அடுப்பெல்லாம் எரிஞ்சிட்டு இருக்கும், அதுல கால் நீட்டி உட்காந்துட்டு இருக்குது பாரு.
ஏ சின்ன புள்ள, அடுப்பெல்லாம் எரிஞ்சிட்டு தாண்டி இருக்குது நீ சொன்ன மாதிரி. ஆனா இங்க யாருமே இல்லடி, வெறும் அடுப்பு தான் எரிஞ்சிட்டு இருக்குது.
வெறும் அடுப்பு தான் எரிஞ்சிட்டு இருக்குதா? தள்ளிக்கோ, நான் பாக்குறேன்.
ஆ வந்து பாரு வா.
அட ஆமா, நான் அப்படியே வரும்போது பார்த்தப்ப அதுக்குள்ள கால் நீட்டி உட்காந்துட்டு இருந்ததுடி. இப்போ என்ன வெறும் அடுப்பு எரிஞ்சிட்டு இருக்குது? அது எங்கேயாச்சும் போயிருக்குமோ?
ஏ நிலா, இதுக்கு மேலே இங்க நிற்க வேண்டாம் வாடி. வந்து பார்த்தாச்சு, இங்கே ஒன்றுமே இல்லை, பேசாமல் போலாம் வா. அந்த அக்கா வந்து அங்கே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆ போகலாம். ஏ சின்ன புள்ள, அதை நீ சொன்ன மாதிரி வந்து பார்த்தாச்சு இல்லை, இங்கே எதுவுமே இல்லை. சரி வா நம்ம போகலாம்.
சரிடி.
ஏ சின்ன புள்ள, இன்னும் எதுக்கு அங்கேயே பார்த்துட்டு இருக்கிற, வாடி.
அடுப்பு மட்டும் எரிஞ்சிட்டு இருக்குது, எங்க போயிருக்கும்?
ஏ என்னடி சின்ன புள்ள, என்ன அதையே சொல்லிட்டு இருக்கிற? அதை நீ சொன்ன மாதிரி போய் பார்த்தோம்ல, அங்கதான் எதுவுமே இல்லையே.
ஏ அப்புறம் எப்படிடி யாருமே இல்லாத வீட்டில் அடுப்பு மட்டும் எரிஞ்சிட்டு இருந்தது, அதை கவனிச்சிங்களா?
அட ஆமா சின்ன புள்ள, நீ சொல்றதுலயே ஒரு லாஜிக் இருக்குது. யாருமே இல்லாத வீட்டில் அடுப்பு மட்டும் எதுக்கு எரியணும்? இது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம்தான். ஏ சின்ன புள்ள, எனக்கு ஒரு சந்தேகம் தாண்டி. அந்த மாதிரி நீ சொல்ற மாதிரி பேய் பிசாசுங்களாம் இருந்துச்சுன்னா தீயை பார்த்தா பயந்துக்கும், வெளிச்சம் இருக்கிற பக்கம் வராதுனால சொல்லுவாங்களடி. நீ என்னடி பட்ட பகல நடு மதியான நேரத்தில் அதை அடுப்பெரிச்சிட்டு இருக்குதுங்கிற? நீ சொல்றதை நம்புற மாதிரியா இருக்குது. ஏ சின்ன புள்ள?
ஏடி நீ என்ன சொல்ல போற சொல்லு.
ஏ அது இல்லடி, அழகி சொல்றதுமே யோசிக்க வேண்டிய விஷயம் தானே. அவ சொல்றதும் ஒரு பாயிண்ட் இருக்குது இல்ல. நம்ம இது வரைக்கும் அந்த மாதிரி எல்லாம் போய் மாட்டிக்கிட்ட இடமெல்லாம் நடுஜாமத்துல தானடி. ஆனா இப்ப என்னடி பட்ட பகல அது அடுப்பெரிச்சிட்டு இருக்குங்கிற, இது நம்புற மாதிரியும் இல்லையேடி.
ஏய் நான் என்னடி பண்ணுவேன் உங்களை நம்ப வைக்கிறதுக்கு? நான் கண் கூட பார்த்துட்டு வந்தேன், அது என்னமோ இப்போ காணோம். ஒரு வேளை எங்கேயாச்சும் போயிருக்குமே என்னமோ. ஆனால் அடுப்பு எரிஞ்சிட்டு இருந்தது இல்லை, அதை பார்த்தீங்களா? அது உங்க கண்ணுக்கு தெரிஞ்சது இல்லடி.
நீ சொல்றது சரிதான், ஆனா அடுப்பு தான் எரிஞ்சிட்டு இருந்ததே. ஏன் மலரே, இல்ல இவங்க இங்கே தான் நின்றுட்டு இருக்கிறாங்களாட்டு இருக்குது பாரு. ஆமாக்கா பரவாயில்ல, நமக்கு முன்னாடியே வந்துட்டாங்களாட்டு இருக்குது. நிலா என்ன நிலா வந்து ரொம்ப நேரமாச்சா? இல்லக்கா இப்பதாக்கா வந்தோம். நாங்க அப்பளவே வந்திருப்பக்கா, அதுக்குள்ள இந்த சின்ன புள்ள இருந்துட்டு ஏதேதோ சொல்லிட்டு இருக்கிறா. அது என்னன்னு நீங்களே கேளுங்க. என்ன சின்ன புள்ள என்ன?
அது வந்துக்கா.
என்ன சின்ன புள்ள அதை பார்த்தா பயந்துட்டு நீயே?
இவங்க என்ன கூலாக பேசிட்டு இருக்கிறாங்க? என்னக்கா நான் சொன்னதை நீங்களும் நம்பலையா? சீதாக்கா நீங்க என்ன எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க, நீங்களும் நம்பலையா?
ஏய் அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி, நீ ஒரு புள்ளைய தான் பார்த்திருக்கிற, அதான் அதை பார்த்து தான் நீ பயந்துட்டான்னு நினைக்கிறேன்.
என்னக்கா சொல்றீங்க? ஒரு புள்ளைய பார்த்து நான் பயந்துட்டேனா? ஏக்கா நான் இவ்வளோ டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன், இவங்கள கூட கூட்டிகிட்டு போய் காமிச்சேன், அடுப்பெல்லாம் எரிஞ்சிட்டு இருந்தது, ஆனால் அதை தான் காணோம். நீங்கள் என்ன நான் ஏதோ புள்ளைய பார்த்து பயந்துட்டேன்னு சொல்கிறீங்க? இவ்வளோ விலாவரியாக சொல்லி உங்களுக்கு புரியலையா? நீங்கள் என்ன நம்பலையா?
ஏய் நீ பார்த்தது அந்த மாதிரி இல்லடி, வேற. இந்த ஒரு தாத்தா குச்சி வச்சு நடந்துட்டு இருப்பாருல்ல நம்ம ஊர்ல, இந்த வயசான கிழவன் ஒருத்தன்.
ஆமாம், அதுக்கு என்ன இப்போ? அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? இப்போ எதுக்கு அந்த கிழவனை பற்றி பேசுகிறீங்க?
ஏய் சம்மந்தம் இருக்குடி, சம்மந்தம் இருக்கு. அந்த பழைய வீடு அந்த கிழவனோட தான் தெரியுமா? அதுவும் இல்லாம அது ஏதோ அவங்க பேத்தி ஒன்று காணாம போயிருந்ததாமா, அதுதான் இப்ப வந்திருக்குதுன்னு சொல்லி ஏதோ பேசிட்டு இருந்தாங்க அன்னைக்கு. ஒருவேளை நீ அதை தான் பார்த்துருப்பியோ என்னமோ.
ஐயோ என்னக்கா நீங்கள், அந்த வீடு அந்த பல்லு போன கிழவனோடதவே இருக்கட்டும். நான் எனக்கு அக்கா மனுஷிக்கும் பிசாசுக்கும் வித்தியாசம் தெரியாதாக்கா எனக்கு? என்ன அவ்வளோ முட்டாளாக நினச்சிட்டு இருக்கிறீங்களா என்னக்கா நீங்கள்?
ஏ ஆமா சின்ன புள்ள, மலர் சொல்றது நெசந்தா. அந்த கிழவனோட பேத்தி ஏதோ சின்ன வயசுலயே ஏதோ காணாம போயிடுச்சாமா, அது ஏதோ இப்பதான் வந்துச்சுன்னு சொல்லி ஊருக்குள்ள பேசிட்டு இருந்தாங்க. இப்ப வர வழியில கூட ஒன்னு ரெண்டு பேர் அதை பத்தி தான் பேசிட்டு இருந்தாங்க. ஒருவேளை அந்த வீட்டுல ஏதாவது அந்த புள்ள இருந்திருக்குமோ என்னமோ, அதை நீ பார்த்துட்டு வந்து இப்படி சொல்றியே என்னமோ. அது இப்ப புதுசா வந்திருக்குதுல்ல, அதனால அவனுக்கு தெரிஞ்சிருக்காது, அதனாலதான் அப்படி பேசிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன்.
அட போக்கா நீங்கள், நீங்கள் எதோ ஏதோ சொல்லிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் சொல்கிற மாதிரியெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா. அது ஏதோ மோகினி பிசாசாட்டு இருக்குதுங்கிறேன். நான் நேற்று ராத்திரி கூட சரியாக தூங்கவே இல்லை. எங்கள் வீட்டுக்காரர் என்னடான்னு அந்த ஆள் தூக்கத்தில் ஏதோ சிரிக்கிறான் பிடிக்கிறான். எனக்கே தூக்கம் வராமல் நான் பாட்டுக்கு எந்திரிச்சு வந்தால் இப்போ மத்தியானமும் இந்த இதை வேற பார்த்து தொலைச்சிட்டேன். எனக்கு நிம்மதியாக போச்சு போங்க. நீங்களே எவ்வளோ சொன்னாலும் நம்பவே மாட்டேங்கிறீங்க என்னைய.
அதானே பார்த்தேன், நீ நைட் சரியா தூங்காதனாலதான் உனக்கு எதை பார்த்தாலும் அந்த மாதிரி தோணி இருக்குதாட்டு இருக்குது. உனக்கு முதல்ல கூட்டிட்டு போய் உங்க அத்தை கிட்ட சொல்லி ஏதாச்சும் மந்திரிக்கணும். எதை பார்த்தாலும் வர வர பயப்படுற சின்ன புள்ள நீ. ஏதோ அரண்டவங்க கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய்ங்கிற மாதிரி எதை பார்த்தாலும் உனக்கு அப்படி தோணிட்டு இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
அட போங்கக்கா, உங்களுக்கெல்லாம் பார்த்தா தான் புரியும் நான் என்ன சொல்கிறேன்னு. அது வரைக்கும் நீங்கள் நம்ப மாட்டீங்க. என்னமோ பண்ணுங்க போங்க. சரி வாங்க, எங்கே தோட்டத்துக்கு போகும் நீங்கள் போகலாம் வாங்க.
ஆமா ஆமா, சரி வாங்க போலாம். சரி நடசாமி அழகி அந்த பக்கம் தான் போகணும், அப்படியே நடங்க.
இவங்கெல்லாம் நம்ம சொல்கிறத நம்ப மாட்டாங்க. ஒரு நாளைக்கு அவங்களே பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும்.
மலரே என்னக்கா சின்ன புள்ள சொல்றது நெசமா இருக்குமா மலரே? என்னக்கா நீங்களே இப்படி பேசுறீங்க? இப்பதானே சொன்னீங்க ஏதோ அந்த கிழவனோட பேத்தி வந்திருக்குதுன்னு. ஆமா மலரே, பேத்தி வந்திருக்குதுன்னு கேள்விப்பட்டேன். நானும் அந்த புள்ளையெல்லாம் பார்த்ததில்லை இப்போ வரைக்கும். சும்மா ஊருக்குள்ளதான் ஒன்று ரெண்டு பேர் பேசிட்டு இருந்தாங்க. சரி அதான் தான் இருக்கும்னு நினைச்சு சின்ன பிள்ளை கிட்ட சொன்னேன். ஆனா அந்த பழைய வீட்டுல பல வருஷமா பூட்டி கிடக்குதே மலரே, அந்த வீட்டுல போய் எப்படி அடுப்பு எரியுதுன்னு சொல்றாங்க? எனக்கு அதுதான் புரியல. ஒரு வேளை ஏதோ சுத்தம் பண்ணி புழங்குறாங்களோ என்னமோ. ஏக்கா அது என்ன தெரியல மலரு, அந்த பக்கம் போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வரணும். சரி நம்ம அதை பத்தி அப்புறம் நாளைக்கு நாளானைக்கு போய் பார்க்கலாம். சரி வா இப்போ தோட்டத்துக்கு போகலாம். நம்ம வேற ஏதாவது சொன்னோம்னா இந்த பிள்ளைங்க இன்னும் பயப்படுங்க, அதனால தான் நானும் ஒன்றும் சொல்லலை. சரி வா போகலாம். என்னக்கா நீங்களே இப்படி சொல்றீங்க? நீங்க சொல்றதை பார்த்தா எனக்கே கொஞ்சம் பயமா தான் இருக்குது. அதெல்லாம் ஒண்ணுமில்ல, எதுக்கு சின்ன புள்ள சொன்னது? ஒரு எட்டு என்ன ஏதுன்னு பார்த்து போகணும் மலரு. கொஞ்ச நாளாவே நம்ம ஊருக்குள்ளேயுமே சரியில்லாம தான் இருக்குது, அதுக்காக தான் கொஞ்சம் சந்தேகப்பட வேண்டியதா இருக்குது. சரி என்னங்கிறது அப்புறம் பார்த்துக்கலாம், அது கூட நம்ம யாரையாச்சும் கூட்டிட்டு தான் போகணும். சரிக்கா. சரி வா வா, நம்ம இங்கே நின்று பேசிட்டு இருந்தோம்னா ஏதோ சந்தேகப்படுவாளுங்க. சரி வா நம்மளும் போகலாம். ஆ சரி வாக்கா. ஆஹா, தோட்டத்துக்குள்ள எவ்வளோ மல்லிகைப்பூ வாசனை அப்படி மணக்குது. ஆ கொடியிலே மல்லிகைப்பூ மணக்குதே மானி, எடுக்கவா தொடுக்கவா துடிக்கிறே நானே, பறிக்க சொல்லி தூண்டுதே பவளமல்லி தோட்டம், நெருங்க விடவில்லையே நெஞ்சுக்குள்ளே கூச்சம், கொடியிலே மல்லிகைப்பூ மணக்குதே மானி, கொடுக்கவா தடுக்கவா தவிக்கிறே நானே. நித்தா நித்தா உன்னனப்பு நெஞ்சு குழி காயும், மாடு ரெண்டு பாத ரெண்டு வண்டி எங்கே சேரும், கொடியிலே மல்லிகைப்பூ மணக்குதே மானி, எடுக்கவா தொடுக்கவா துடிக்கிறே நானே. என்ன சின்ன பிள்ளை இந்த பக்கமான பாட்டு கச்சேரி நடக்குது, நீயே இப்படி நிறையவே நினைச்சிட்டு இருக்கிற?
அட போக்கா, நான் பார்க்குறப்ப இருந்தது இவங்களை கூட்டிகிட்டு போய் காமிச்சா அது இல்லை. எனக்கே என்னோட கண்ணை நம்பவே முடியல போக்கா, ஒரே குழப்பமா இருக்குது.
என்ன சின்ன பிள்ளை நீ இன்னும் அதே யோசனையில தான் இருக்கிறியா?
ஆமாக்கா, எனக்கு அதே தாக்கா மண்டக்குள்ள ஓடுது. நான் பார்த்தாப்ப ரெண்டு காலம் அப்படியே வெள்ளை கலர் துணியை போட்டு அடுப்புக்குள்ளே வச்சு எரிச்சிட்டு இருந்த மாதிரி இருந்தது. அது சொன்னால் யாரும் நம்ப மாட்டேங்கிறீங்க. நான் பார்த்தது நீங்கள் பார்க்கல, அதனால தான் நீங்கள் நம்ப மாட்டேங்கிறீங்க.
ஆட அந்த பழைய வீடு ஏதாவது க்ளீன் பண்ணி ஏதாவது புழங்கிட்டு இருந்திருப்பாங்களோ என்னமா, யாராவது கால் நீட்டிட்டு அடுப்பெரிச்சிட்டு இருந்திருப்பாங்களோ என்னமா. அதுதான் இந்த காலத்துல அது பேத்திங்கிறியே, சின்ன பிள்ளையா தான் இருக்கும், எப்படி இருந்தாலும் சின்ன வயசா தான் இருக்கும். அது ஏதோ இப்பதான் அந்த காலத்துல எல்லாம் மோகினி ட்ரெஸ் போட்டுட்டு இருந்த மாதிரி தான் இப்போ இந்த காலத்து பிள்ளைங்க போட்டுக்கிறீங்க. அது என்னமோ லெக்கின்ஸா கிக்கின்ஸா அந்த மாதிரி ஏதாவது போட்டிருக்குமே என்னமோ, ஏதாவது வெள்ளை கலர்ல மாட்டிருக்குமே என்னமோ, அதை பார்த்துட்டு ஏதாவது கால் நீட்டி கீழே இருக்கிற அடுப்புனால ஏதாவது கால் நீட்டி உட்காந்துருக்குமே என்னமோ, அதை பார்த்துட்டு தான் நீ இப்படி பயந்துட்டியே என்னமோ. போ.
என்ன மலர்க்கா, நீங்களே என்ன கொலை போட்டுட்டீங்க? ஏ சீதாக்கா, ஒருவேளை இந்த அக்கா சொல்கிற மாதிரி ஏதாவது வெள்ளை லெக்கின்ஸ் போட்டுட்டு ஏதாவது திரும்பி அந்த பக்கம் உட்காந்துட்டு இருக்குமோ? ஆனால் நான் மூஞ்சி பார்க்கலக்கா, எனக்கே இப்போ ரொம்ப குழப்பமா இருக்குது போங்க.
சரி விடு சின்ன புள்ள, அதே இப்போ மலர் சொல்லிட்டாலும் அந்த மாதிரி கூட இருக்கலாம், நீ சும்மா அதையே யோசனை பண்ணிட்டு இருக்காத, விட்டு தள்ளு.
என்ன மலரக்கா வேறு இப்படி சொல்கிறாங்க? இப்போ நம்ம என்ன பண்ணுறது? நம்ம பார்த்தது நெசமா இல்லை இவங்க சொல்கிறத நெசமா? ஒன்றும் தெரிய மாட்டேங்குதே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அருவி கார்ட்டூன் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.